ம். என்னப்பா வந்துட்டு போயிட்டீங்க? ம். சேட் பண்ணுங்க, பேசலாம். ரொம்ப யோசிக்கிறாங்களே. Hi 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 Sivakumar, welcome welcome welcome. வாங்க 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 Sivakumar. GS hi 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 hi. Sathyamoorthy hi dear, how are you? Fine fine. வாங்க வாங்க வாங்க. GS good evening. வாங்க வாங்க வாங்க. How are you? Fine fine fine. Manimaran இரவு வணக்கம். வாங்கப்பா வாங்கப்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிவகுமார் நைஸ் நைஸ். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா மணிமாறன்? சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? நானு பானிபூரி. நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய். வெறுப்பேத்துறல பானிபூரி வாங்க சாப்பிடலாம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க. அவங்க யாரு நேம் தெரியலையே. ஐ ஆம் பெங்களூர். நேம் தெரியலங்க. இப்போ தெரியுது தெரியுது. Srinivas hi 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 hi. வாங்க பானிபூரி சாப்பிடலாம். சிவகுமார் ஏங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பானிபூரி சாப்பிட்றீங்களா? என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? எல்லாம் மென்ஷன் பண்ணுங்க, பேசலாம், தொடர்ந்து பேசலாம், நிறைய பேசலாம். You are looking is beautiful. Thank you.
சிவகுமார் வேண்டாமே. சானு அண்ணா welcome welcome welcome. வணக்கம், வருக வருக தங்கச்சிமா. சாப்பிட்டீங்களாண்ணா? என்ன சாப்பாடு? Like thank you thank you. வந்தவங்க எல்லாரும் அப்படியே ஆளுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு வாங்க பார்க்கலாம். கேடிஎம் டுக் அக்கா, நீங்க இன்ஸ்டா யூஸ் பண்றீங்களா? இன்ஸ்டா யூஸ் பண்றது இல்லப்பா, ஆனா போட்டிருக்கேன், போஸ்ட் போட்டிருக்கிறேன் பேருக்கு. பயகேல் வாங்க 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 வாங்க. Hi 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 hi. அண்ணா பானிபூரி சாப்பிட்றீங்களா? வாங்க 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 வாங்க. தங்கச்சி பானிபூரி உங்களுக்கு ரெடி பண்ண தெரியுமா? இல்ல இந்த இது ரெடி பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்பெல்லாம் இந்த பாக்ஸ் விற்கிதுல்ல, வாங்கி அது எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கலாம் பானிபூரி. அப்புறம் அந்த மசாலாலாம் அதுலயே இருக்குது. உருளைக்கிழங்கு தாளிச்சு வச்சா வேற முடிஞ்சுச்சு. We are you from ma'am? I am Madurai. Shalini. Negative எது? மதுரை மதுரை மதுரை. எல்லாம் ஆளுக்கு ஒரு லைக் தட்டி விட்டு வாங்க பார்க்கலாம். சுட்டிகள் எங்கே? பக்கத்துல கோயில் நோம்பி எல்லாம் போயிருக்கிறாங்க. ஹாய் அக்கா, hi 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 hi. Welcome welcome welcome.